வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தம்பி ராமையா சாரோட பையன் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா Director அவதாரம் எடுக்கிறாரு. ஸோ என்ன படம், அந்த இதுக்கு முன்னாடி அவர் என்ன படம் டைரக்ட் பண்ணியிருந்தாரு அப்படின்றதையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தம்பி ராமையா சாரோட பையன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உமாபதி ராமையா. இவர் ரீசெண்டாக நிறைய படங்களில் ஹீரோவாக நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து மேரேஜ் ஆனிச்சு. ஸோ யார் கூடன்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுன் சாரோட பொண்ணு கூட. எஸ், அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் நான் வந்து ஹீரோவாக இல்லாமல் ஒரு டேரக்டராக அவதாரம் எடுக்கிறாரு. எஸ், ஸோ இவர் இதுக்கு முன்னாடி எடுத்த படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராஜா கிளின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த படம் வந்து லீட் ரோலில் தம்பி ராமையா சாரே வந்து நடிச்சிருந்திருப்பாரு. ஸோ அது வந்து வேற ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கதைக்களமாக இருந்தது, நல்லாவும் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். இப்போ இன்னொரு பரிமாணத்தில் அரசியல் பேக்ட்ராப்பில் ஒரு மூவி வந்து எடுக்க போகிறாரு. அது வந்து அவர் டைரக்ட் பண்ணுறாரு, அவர் உள்ளே நடிக்கிறாரான்றது கொஷின் மார்க் தான். ஏன்னா நட்டி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹீரோவாக நடிக்கிறாரு, அந்த ஹீரோயின் தான் நடுவில் இருக்கவங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நட்டி ஹீரோ நடிக்கிறான்ற பட்சத்தில் அவர் கன் கம்ப்ளீட்டாக ஒரு டேரக்டராக தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. மேபி லைக் கெஸ்ட் அப்பியரன்ஸில் அவர் உள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் then Thambi Ramaiah sir கூட லைக் அவரும் நடிக்கிறது நடிப்பாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எம்எஸ் பாஸ்கர் சார், அதுக்கப்புறம் பிக் பாஸ் புகழ் லாஸ்ட் சீசன் வின்னர் வந்து முத்துக்குமரனும் வந்து இந்த குரூப்பில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் ரீசெண்டாக ஜாவா சுந்தரேசன் அவர் பேரை மாற்றிக்கிட்டார்ல, சாம்ஸ், அவரும் இருக்கார். அதுக்கப்புறம் ரோபோ சங்கரோட பொண்ணு இருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய பிரபலங்கள் இந்த மூவியில் இருக்கிறத பார்க்க முடியுது. எம்எஸ் பாஸ்கர் சார் எல்லாருமே இருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறப்ப எடுக்கப்பட்ட பிக்சர்ஸ் தான் இது. இது Kannan Ravi presents production number six ஆ இந்த மூவி வந்து இருக்க போகுது அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட்டில் வந்து இருக்குது. ஸோ எம்எஸ் பாஸ்கர் சார், அதுக்கப்புறம் தம்பி ராமையா, தம்பி ராமையா சன், அந்த நட்டி, இவங்களாம் எடுத்துக்கிட்ட பிக்சர் தான் நீங்கள் இப்போ பா பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த பர்டிகுலர் படம் அரசியல் பேக்ட்ராப்பில் இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் ஸோ வேற ஒரு ஒரு நல்ல கண்டென்ட்டை இவங்ககிட்ட வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு ராஜா கிளி வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு வேறு கதைக்களம். அது வந்து எல்லாராலும் இருக்கப்பட்டதான்னு கேட்டிங்கன்னா மோஸ்ட்லி ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு பரவாயில்லையே நல்லா இருக்கே அப்படின்ற ஃபீல் தான் எனக்கு இருந்தது. ஸோ நிறைய ரீச் ஆகாதனால அது வந்து அதிகமாக போலையா என்னன்னு தெரியல. பட் இந்த பர்டிகுலர் படத்துலையும் வந்து டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட், டிஃப்ரெண்ட்டான இன்ட்ரெஸ்டிங் திங்ஸ் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். Let's wait and watch. So இந்த மாதிரியான movie related updates and then Bigg Boss related அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.